Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு தம்ப்நெயிலே பார்த்திருப்பீங்க. இப்பதான் வந்து ட்ரம்ப் நம்ம வயித்துல கொஞ்சம் பாலை வத்தா மாதிரி நான் வந்து போட்ட எல்லா நாடுக்கும் போட்ட டாக்ஸை நான் வந்து ஒரு 90 டேஸ் வந்து தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. அதனால என்னன்னா அமெரிக்கா மார்க்கெட் எல்லாம் வந்து ஏறி இருக்கு. ஸோ இப்ப நம்ம மார்க்கெட் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து லீவ் விட்டாங்க. இதோட எதிரொலி நாளைக்கு வந்து நம்ம மார்க்கெட்ல எதிரொலிக்குமா அப்படின்றதான் பேச போறோம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ட்ரம்ப் வந்து ஒரு வழியா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு சார், 90 டேஸ்க்கு வந்து இந்த டாக்ஸ் இதை நான் வந்து தள்ளி வைக்கிறேன் அப்படின்ட்டு. இப்ப இதோட இது அமெரிக்காவில எதிரொலிச்சிச்சு, அங்க எல்லாமே ஏறிடுச்சு. இன்னைக்கு நம்மளுக்கு லீவ் விட்டாங்க. சோ நமக்கு என்ன ஆகும் அப்படின்றத சொல்லுங்க சார்.
ஆக்சுவலா ட்ரம்ப் வந்து இந்த டேரிஃப் அப்படின்னு அவர் ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தனி தனியா என்னெல்லாம் போட்டாரோ அது எல்லாத்தையுமே வந்து 90 டேஸ்க்கு நான் இப்போதைக்கு பாஸ் பண்றேன், நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்கிறாரு. அதே சமயம் பேஸ் ரேட் அந்த 10% இன்னும் அமல்ல தான் இருக்கும். எல்லா நாட்டுக்கும் அந்த குறைஞ்சபட்ச வரின்றது இருக்கும். ரெண்டாவது, எல்லா நாட்டுக்குமே நான் அதை தள்ளி வச்சாலும் சீனாக்கு தள்ளி வைக்கல, அதுக்கு மாறாக நான் என்ன பண்றேன், அவங்க எனக்கு எதிராக வரி போட ஆரம்பிச்சாங்க இல்லையா, அதனால அவங்களுக்கு நான் வரியை கூட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி 103 104% இருந்த வரியை தூக்கி 125க்கு தூக்கி வச்சிருக்காரு. ஏன்னா முன்னாடி சைனா வந்து இவர் போட்ட வரிக்கு எதிராக 84% போட்டிருக்காங்க. அவர் 103 104 போடும்போது இவங்க 83 84க்கு தூக்குனாங்க. ஸோ பதிலுக்கு அவர் என்ன பண்றாரு, நான் உங்களை 124% போடுறேன் வச்சிருக்கிறாரு. ஸோ இதனுடைய தாக்கம் என்னவா இருக்கும் அப்படின்றது வரக்கூடிய நாட்கள்ல தான் தெரியும். அதே சமயம் மற்ற நாடுகள்ல அந்த டேரிஃபை அவர் நிறுத்தி வச்சிருக்கிறது அப்படின்றது இப்போ அந்த பெரிய ஒரு பிரச்சனை, உலக பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய அந்த பிரச்சனை தற்போதைக்கு கொஞ்சம் தள்ளி வைக்கப்பட்டதா நம்ம பார்க்கிறோம். அதனால வந்து அமெரிக்கானுடைய டவ் ஜோன்ஸ் நேற்று இரவு பார்த்தீங்கன்னா 7.9%, அதே மாதிரி S&P 500 அப்படின்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9.5%, நாஸ்டாக்கு 12%, இந்த மாதிரி ஏறி நேற்றுக்கு வலிமையா முறிஞ்சிடுது. இன்னைக்கு காலையில துவங்கிய ஆசிய சந்தைகள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா பெரும்பான்மையான சந்தைகள் எல்லாமே ஏறி துவங்கி ஏறியே முடிஞ்சிருக்கு பாக்குறோம். குறிப்பா ஜப்பான் சந்தை, அதாவது நிக்காய் அப்படின்றது இன்னைக்கு கிட்டத்தட்ட அதனுடைய ஏற்றம் அப்படி பாத்தீங்கன்னா 8% ஏற்றத்துல இருக்கிறத நம்ம பாக்குறோம். அதே மாதிரி சிங்கப்பூர் சந்தை 5% ஏற்றம், ஹாங்சங் சொல்லக்கூடிய ஹாங்காங் சந்தை 2% ஏற்றம், தாய்வான் சந்தை அவங்கதான் பெரிய அளவுல இவங்களுக்கெல்லாம் வந்து 24 25% வரி போட்டாரு. அதனால அதெல்லாமே வந்து என்ன இருக்கு, மறுபடியும் ஏற ஆரம்பிச்சிருக்கு. தாய்வானுக்கு வந்து 8% அது ஏறி முடிஞ்சிருக்கு. சவுத் கொரியா 6% ஏறி முடிஞ்சிருக்கிறது நம்ம பாக்குறோம். சீனா மட்டும் ஒரு 1.14%, அந்த பிரச்சனை இன்னும் இருக்கிறதுனால இந்த நிலைமையில நம்மளுடைய கிஃப்ட் நிப்டி அப்படின்னு சொல்லக்கூடியது அது இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல டாலர்ல ட்ரேட் ஆகக்கூடிய ஒரு இண்டெக்ஸ். இந்த இந்தியாவில வியாபாரம் ஆகக்கூடிய நிப்டி தான் நிறுத்தி இன்னைக்கு விடுமுறைன்றதுனால வியாபாரம் ஆகலே ஒழிய கிஃப்ட் நிப்டி வியாபாரம் ஆயிட்டு தான் இருக்கிறது. ஸோ அது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ஆக்சுவலா நேற்றுக்கு கணக்குல பார்க்கும்போது கிட்டத்தட்ட 800 புள்ளிகள் உச்சத்துல இருந்தது நம்ம பார்த்தோம், கேப் அப் ஆனதை பார்த்தோம். பட் இப்போ இன்னைக்கு வியாபாரம் ஆயிட்டு இருக்கு. அது வந்து ஏறக்குறைய எல்லா நாளும் வியாபாரமாகும் இல்லையா இன்டர்நேஷனல் மார்க்கெட்ன்றதுனால. கிஃப்ட் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, அந்த கிட்டத்தட்ட ஒரு 150 பாயிண்ட் அதனுடைய உச்சத்துல இருந்து குறைய ஆரம்பிச்சிருக்கு. இப்போதைக்கு 23,176 அப்படின்ற நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல வியாபாரம் ஆயிட்டு இருக்கிறதா நம்ம பாக்குறோம். அதே நேரம் டவ் ஜோன்ஸும் அதுல டவ் ஜோன்ஸ் ஃபியூச்சர்ஸும் என்ன பண்ணிருக்கு, கொஞ்சம் வந்து அதாவது எப்படி முன்னாடி ஏறி இருந்ததோ அதுல இருந்து கொஞ்சம் ஒரு 2% கிட்டத்தட்ட இப்ப குறைஞ்சி வியாபாரம் ஆயிட்டு இருக்கு. ஆகவே அந்த டாக்ஸ் போட்டப்போ எப்படி ஒரு 5-6% சர சர சரன்னு விழுந்ததோ அதை வந்து இப்ப ஈடு கட்டி மேல வந்தாச்சு. இப்ப back to the original economical situation அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஒரிஜினல் எக்கனாமிக்கல் சுச்சுவேஷன் என்னவோ அதுக்கு ஏற்றபடிதான் இனிமேல் வந்து எல்லா சந்தைகளும் நகரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்தியாவை பொறுத்த மட்டில் நம்மளுடைய நிஃப்டி, கிஃப்ட் நிஃப்டி அப்படின்றது இப்போதைக்கு வியாபாரமாகக்கூடிய நிலைமை. இன்னைக்கு இரவு தான் முழுசா தெரிய வரும். ஏன்னா நேத்திக்கு அது வந்து க்ளோசிங் அப்போ 23,380 இந்த ரேஞ்சில் இருந்தது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா 23,210 இந்த மாதிரி இருக்குது. ஏற்கனவே 160 பாயிண்ட் இறங்கி இப்போ அதாவது உச்சத்துல இருந்து இறங்கி வியாபாரம் ஆகுது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம அதுக்கு முந்தின நாள் எங்க முடிஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா முடிவுற்ற விலை அப்படின்றது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் 22,445 இந்த பாயிண்ட் கிட்ட முடிஞ்சிருந்தது. இப்ப நமக்கு நாளைக்கு ஓப்பன் ஆகும்போது எங்க ஓப்பன் ஆகும், 23,000க்கு மேல ஓப்பன் ஆகும். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் 600 பாயிண்ட் கிட்டத்தட்ட கேப் அப்ல நாளைக்கு ஓப்பன் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். அதே நேரம் இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துடுச்சா அப்படின்னு உடனடியாக சொல்ல முடியல. ஏன்னா இவர் சொல்றதை எப்பயுமே அப்பப்போ மாத்திக்கிட்டே இருக்கிறார் இல்லையா. இந்த 90 நாளுக்கு நான் வந்து நிறுத்தி வைக்கிறேன், பாஸ் பண்றேன்னு சொல்ற அந்த விஷயம் கூட எத்தனை நாளுக்கு தாக்கு பிடிக்கும் தெரியாதுன்றதான் ட்ரம்ப்பை பத்தி பேசுறவங்களாம் சொல்றாங்க. மாத்தி மாத்தி அவர் போட்டுக்கிட்டே, நிச்சயமற்ற தன்மை, அன்பிரடிக்டபிள் பர்சன் அப்படின்றதுனால. அதே சமயம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வட்டி விகிதம் அப்படின்றது 25 பேசிஸ் புள்ளிகள் கால் சதவீதம் குறைச்சதுனால அது வங்கித்துறைக்கு கொஞ்சம் சாதகமா இருக்கலாமோ அப்படின்றது நாளைக்கு நம்ம பார்க்கும்போது தெரிய வரும். ஏன்னா இந்த டேரிஃப் இப்போது பாஸ் பண்ணதுனால நம் சந்தையில இப்போ ஓரளவுக்கு அந்த ரேட் கட் அப்படின்றது ஒரு பாசிட்டிவான இம்பாக்டை கிரியேட் பண்ணலாம்னு எதிர்பார்க்கிறோம். ஆகவே இப்போதைக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்டு ஒரு பிரீதர் அப்படின்னா சரி, தலைக்கு வந்தது தலைப்பையோட போச்சான்னு சொல்ற மாதிரி இப்போ இந்த பிரச்சனையில இருந்து எல்லாமே கொஞ்சம் மீண்டு இருக்கிறாங்க. பட் இனிமேல் இந்த பிரச்சனை கொஞ்சம் தள்ளி வைக்கப்பட்டு மற்ற வழக்கமான பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் அதுதான் முன்னெடுக்கப்படும் அப்படின்றதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழல்.
Okay sir. So இது வந்து இப்ப நாளைக்கு நம்ம மார்க்கெட்ல எப்படி எதிரொலிக்க போகுது அப்படின்னு எப்படி, ஆனா இப்ப கொடுத்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு கொஞ்சம் அப்படி பாசிட்டிவா வந்துரும் இல்லையா சார்? அதுல வந்து நம்ம மாற்றம் இல்ல.
<laughs> பாசிட்டிவா வந்துரும். பட் இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா நம்ம அந்த அவங்க டேரிஃப் போட்ட அந்த இறக்கம் அப்படின்றது சமன் செய்யப்பட்டது, சரிங்களா? டேரிஃப் அவங்க அனௌன்ஸ் பண்ணப்போ எங்கிருந்து விழுந்துச்சோ அந்த இடத்துக்கு இப்ப மீண்டு வந்திருக்குது அப்ராக்சிமேட்டா. இன்னும் கொஞ்சம் ஷார்ட் ஆகுது. பட் இனிமேல்ட்டு வந்து மற்ற காரணிகள், ஒவ்வொரு நாட்டோட பொருளாதார நிலைமை என்ன, இப்ப இந்த 10% அந்த டேரிஃப்க்கு என்ன இம்பாக்ட் கிரியேட் ஆகும்? இப்ப சைனா மேல அவர் போட்டிருக்கிற அந்த டேரிஃப்னால சைனாவோட நிலைமை என்ன ஆகும்? சைனானா தனிப்பட்ட ஒரு நிலை இல்லை, நிலைப்பாடு இல்லை இல்லையா? ஏன்னா இப்பெல்லாம் global market, global supply chain. அப்போ அந்த மாதிரி அமெரிக்காவுக்கு என்ன அடி வாங்கும்? ஏன்னா அவங்களும் டேக்ஸ் தூக்கி போடுறாங்க. இப்ப அமெரிக்கால பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சைனாவை நம்பி சைனால இருந்து வரக்கூடிய, இப்ப அமெரிக்காவில இருந்து ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருட்கள்லாம் முக்கியமா அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் தான், சோயாபீன் அந்த மாதிரி இன்னும் ஆயில் கிரைன்ஸ் இதெல்லாம் தான் அவங்க எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அப்போ அந்த மாதிரியான பொருட்கள் நம்பி சைனாக்கு எக்ஸ்போர்ட் பண்றதை நம்பி அமெரிக்காவில 9 லட்சத்துக்கு மேல வேலைகள் நடந்து 9 லட்சம் பேருக்கு மேல வேலை இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ இந்த சைனாவோட சண்டை போடும்போது அங்க ஏதாவது அங்க வேலை வாய்ப்புகள் பாதிக்கப்படுமா? அமெரிக்காவுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படுமா? இது ஒரு பக்கம் அடுத்து பார்க்க வேண்டியிருக்கு. சைனா வந்து எந்த மாதிரியான அடுத்தடுத்த நாடுகளை நோக்கி, ஏன்னா இப்போ அமெரிக்காவுக்கு பிரச்சனை, அமெரிக்காவில பிரச்சனை அப்படின்னு சொன்னா அவங்க என்ன செய்வாங்க? அவங்களுடைய உற்பத்தியை மற்ற நாடுகளை நோக்கி திருப்பி ஆகணும். ஆனா மெயினா பாத்தீங்க அப்படின்னா சைனால ரெண்டு விதமான மெயினான பொருட்கள் ஏற்றுமதியாகுது அப்படின்னு பாக்குறோம். ஒண்ணு வந்து இந்த எலக்ட்ரானிக் குட்ஸ் கொஞ்சம் போயிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். அது மாதிரி கொஞ்சம் மினரல்ஸ், ரேர் எர்த் மினரல்ஸ் போயிட்டு இருக்கு. அதை தவிர்த்துட்டு நிறைய இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட் பொருட்கள் தான், பொம்மைங்க அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய போயிட்டு இருக்கு. இப்ப அமெரிக்கா போட்ட வரி விதிப்பினால் என்ன ஆகும்? அங்க போறதுக்கு சிரமமா இருக்கும்ன்ற மற்ற நாடுகளை நோக்கி திரும்பணும். இல்லைன்னா இது சீன பொருளாதாரத்தை பாதிக்கும். சீனாவும் அமெரிக்காவுக்கு அடுத்த மிகப்பெரிய பொருளாதாரம், அதுல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலும் உலக பொருளாதாரத்தை பாதிக்கும்.
ஓகே சார், ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் சார் நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்றத. ஓகே சார், நம்மளோட கிளாஸ் வந்து எம்எஸ்எம் வரப்போகுது இல்லையா சார்?
ஆமா,
எம்எஸ்எம்மும் பேசிக்கும் வரப்போகுது. ஸோ அந்த கிளாஸை பத்தி சொல்லிடுங்க சார்.
கரெக்ட். இப்போ எம்எஸ்எம் அப்படின்றது நம்ம எப்படி ஒவ்வொருத்தர் வீட்லயும் மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின் இருக்க மாதிரி ஒரு போர்ட்ஃபோலியோ கண்டிப்பா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு போர்ட்ஃபோலியோவை நம்ம இமீடியட்டா ஒரு நெக்ஸ்ட் 3-4 இயர்ஸ்க்கு ஒரு ஃபைனான்சியல் கோலுக்கும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு ஃபைனான்சியல் கோலும் செட் பண்ணிட்டு அதுக்கு ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணி அதை மெயின்டைன் பண்ணணும். அதுக்கான பயிற்சி வகுப்பு தான் இது. ஸோ எப்படி அவங்களோட போர்ட்ஃபோலியோவை ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் மூலம் ஸ்டாக் பிக் பண்றது, டெக்னிக்கல் அனாலிசிஸ் மூலம் எப்போ வாங்கி வைக்கலாம் அப்படின்றதெல்லாம் முழுமையா படிக்கிற ஒரு ப்ரோக்ராம் இது. இரவு 8ல இருந்து 9 மணிக்கு ஆன்லைன்ல நான் தான் எடுக்கிறேன். அதனால மண்டே டு ஃப்ரைடே 4 வாரல பயிற்சி வகுப்பு. அதே மாதிரி மாசத்துக்கு ஒரு முறை என்ன பண்றோம், பேசிக் வகுப்பு எடுத்துக்கிட்டே இருக்கோம் சந்தைக்கு புதியவர்களுக்கு. அதனால அதை பார்க்குற நேரம் எல்லாமே அவங்களுடைய உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே மார்க்கெட்டுக்கு புதுசா இருக்கிறவங்க எல்லாருமே ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
Okay sir, so இந்த கிளாஸ் எல்லாம் கண்டிப்பா இப்ப இருக்கிற மார்க்கெட் சுச்சுவேஷனுக்கு நீங்க என்ன பண்ணாலும் சரி, நீங்க எதுவுமே பண்ண முடியாதுன்ற மாதிரிதான் இருக்கு. அதனால தயவு செஞ்சு இப்ப இருக்க சுச்சுவேஷனுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து கத்துக்கிட்டு நீங்க வந்து மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அப்படின்றது ஒரு பெஸ்ட் சொல்யூஷன். எடுத்துட்டு போய் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நம்ம நினைச்சு பண்ணுவோம். பட் ஆனா வந்து எப்ப ஏறுது இறங்குது, ட்ரம்ப் என்ன பண்ண போறாரு அப்படின்லாம் வந்து நிறைய விஷயங்கள் இப்ப போய்கிட்டு இருக்கு. சோ அந்த மார்க்கெட்டை நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கான சில கிளாஸஸ் தான் வந்து சார் எடுத்துட்டு இருக்காரு. நம்ம வியூவர்ஸ் எல்லாம் நல்லாவே ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நாங்கெல்லாம் வந்து இவ்வளவு நாள் எல்லாம் தெரியும்னு நினைச்சிட்டு இருந்தோம். பட் வந்து இங்க அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியுது இவ்வளவு விஷயங்கள் தெரியாம இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஸோ உங்களுக்கும் வந்து இப்படி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மார்க்கெட்ல இமிடியட்டா கால் பண்ணுங்க ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு, இல்ல வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. கிளாஸ் டீட்டெயில் கொடுப்போம். குறிப்பா நம்ம வியூவர்ஸ்க்குலாம் சார் நிறைய ஆஃபர் கொடுக்குறாரு. அது யாரெல்லாம் ஃபோன் பண்றீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான். அதனால இமிடியட்டா கால் பண்ணுங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.